ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Nagercoil ஸ்டைலில் எரிசேரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு 2 வாழைக்காய் எடுத்துக்கோங்க. 200 கிராம் அளவுக்கு சேனக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இப்படி கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய், 1.5 ஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வரமல்லியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இல்லாட்டா பச்சை வாசனை அடிக்கும். அதில் மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அதில் தேங்காய் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து அதையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போ அதை இறக்கி வச்சு ஆற விட்டுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் சேனக்கிழங்கையும் வாழைக்காயும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ அது நல்லா வேகட்டும். இப்போ அதுக்கடையில் மிக்சி ஜாரில் நம்ம அந்த தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காவும் சேனக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து இந்த அரைப்பையும் சேர்த்துட்டு உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதித்த உடனே அதை இறக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க, வரமிளகா, ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து விடுங்க. செவக்க வறுத்துட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அருமையான எரிசேரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.